Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தோனாலே இதய நோய்கள்லாம் விலகி ஓடிரும். அப்படிப்பட்ட நார்ச்சத்து நிறைந்த முக்கிய உணவு தான் மொச்சப்பயிறு. இந்த மொச்சக்கொட்டையில கொட்டி கொட்டி கிடக்கும் நன்மைகள் என்னன்னு தெரியணுமா? அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு மொச்சை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெண்களுக்கு தேவையான ஆரோக்கிய அம்சங்கள் அனைத்துமே இந்த பயிரில் இருக்குது. ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கிறவங்க இந்த மொச்சை பயிரை சாப்பிட்டுட்டே வந்தோன்னா இரும்புச்சத்து குறைபாடு நீங்கும். இரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக உற்பத்தி செய்ய உதவுது. இதனால உடல் சோர்வும் நீங்குது. இதயம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மொச்சை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மொச்சை கொட்டையில குறிப்பிட்ட அளவு நார்ச்சத்து, பொட்டாசியம், போலேட், சபோனின் இருக்கிறது தான் இந்த பயிரோட முக்கியத்துவம். இதனால ரத்தத்துல கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்க விடாமலும் இரத்த அழுத்தம் அதிகமாகி விடாமலும் தடுக்குது. தமனிகளினுடைய சுவர்கள் அடர்த்தி அதிகரிக்காமல் இருக்க போலேட் சத்து உதவுது. பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் இதய நோய்களுக்கான அபாயத்தையும் குறைக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மொச்சை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கரையாத நார்ச்சத்து இந்த மொச்சை பயிரில் இருக்கு. அதனால சிறந்த மலமிளக்கியாக செயல்பட்டு மலச்சிக்கலுக்கான வாய்ப்பை குறைக்குது. கரையாத நார்ச்சத்துக்கள் இலைம வடிவத்தில் இருக்கிறதுனால உணவு செரிமானத்துக்கும் உதவுது. அது மட்டும் இல்லாம குடல்ல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களையும் வெளியேற்றுறதுனால பெருங்குடல் அலர்ஜியை தடுக்குது. பெருங்குடல் பகுதியில புற்றுநோயை உண்டாக்குற ரசாயனங்களை தடுப்பதிலும் மொச்சை சிறந்து செயல்படுது. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மொச்சை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்பிணிகளுக்கு இந்த மொச்சையை சமைச்சு தருவாங்க. காரணம், கருச்சிதைவு, முன்கூட்டியே குழந்தை பிறக்கிறது, குறைந்த எடையுடைய குழந்தை பிறக்கிறது, கருவில் வளருள்ள அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய முதுகெலும்பு முழுமையற்ற வளர்ச்சி, மூளையினுடைய பகுதிகளில் ஏற்படக்கூடிய முழுமையற்ற வளர்ச்சி போன்ற முக்கிய பிறப்பு குறைபாடுகளெல்லாம் இந்த மொச்சை சரி செஞ்சிரும். ஆனால் கர்ப்பிணிகளுக்கு அதிக அளவு மொச்சை நல்லது கிடையாது. இதனால குழந்தைகளுக்கு இரத்த சோகை ஏற்படுமாம். எனவே கர்ப்பிணிகள் மருத்துவரோட ஆலோசனையை பெற்றுட்டு இந்த மொச்சை பயிரை சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு மொச்சை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த உணவுனா மொச்சையை சொல்லலாம். கிளைசமிக் குறியீடு குறைவாக இருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்க உதவுது. ஒரு கப் மொச்சக்கொட்டையில 38 மில்லிகிராம் சோடியம் இருக்கிறதுனால உயர் இரத்த அழுத்தத்தையும் தவிர்க்க உதவுது.
எலும்பு சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மொச்சை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மொச்சை கொட்டையில் இருக்கக்கூடிய ஐசோபிளவோன்கள் எலும்புகளுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாற்ற உதவுது. இதனால எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான ஆபத்தை குறைக்குது. மெனோபாஸ் முடிஞ்ச பெண்களுக்கு முதுமையில ஏற்படுள்ள எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிலிருந்தும் இந்த மொச்சை பயிறு பாதுகாக்குது. கலோரிகள் குறைவாகவும் கொழுப்புகள் குறைவாகவும் இருக்கிறதுனால உடல் செயல்பாட்டை சீராக பராமரிக்க உதவுது. இரும்புச்சத்து நிறைந்த இந்த மொச்சக்காய் தலைமுடி ஆரோக்கியத்துக்கும் நல்லது. மொச்சையை எப்படி சாப்பிட்டாலும் இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து சமைக்கிறப்ப வாயு தொல்லை ஏற்படாது. 10,000 வருடங்களுக்கு மேலாக பல நோய்களை குணப்படுத்தும் மருந்தாகவும் இந்த மொச்சக்காய் திகழ்ந்து வருது அப்படின்னு சொன்னோன்னா அதுதான் மகத்தான விஷயம். இந்த மொச்சை பயிரில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. Thiamine, vitamin C, A, K, B6, தாமிரம், செலினியம், இரும்புச்சத்து, niacin, riboflavin, choline, sodium, selenium, துத்தநாகம், பொட்டாசியம், மக்னீசியம் இப்படி பல சத்துக்கள் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட், தாவர ஸ்டீரால் போன்ற சத்துக்களும் மொச்சையில் இருக்குது. இதிலிருந்து எடுக்கப்படக்கூடிய லுனாட்டுசின் அப்படிங்கிற ட்ரிப்சின் நிலையான நுண்ணுயிர் எதிர்ப்பு பெப்டைடு மார்பக புற்றுநோய் அபாயத்தை குறைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்குது. இந்த வீடியோவில் மொச்சக்காயினுடைய பயன்களையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.